Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all subject and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக தான் பார்க்க போகிறோம். 40 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 40 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை பிரிவு இருக்குது. சரியான விடையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். 10 கேள்விகள் முடிந்துருச்சு. இன்னும் 30 கேள்விகள் தான். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன் 2 பேருக்கு தான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினாலாம் இந்த பாடத்துக்கு அப்லோட் பண்ணுவோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இந்த தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் கம்பல்சரியில் கேட்பாங்க. நம்ம சேனல் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் செக் பண்ணி பாருங்கள். 30 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 10 கேள்விகள் தான். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். 40 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. கோடிட்ட இடங்களை நிரப்புகளில் 10 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 10 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள். அடுத்த விடையை எழுதுங்க. திருத்தம் இல்லாமல் எழுதுங்க விடையெல்லாம். கோடிட்ட இடங்களுக்கு வந்து சூஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால் விடையை வந்து ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் QB365.